வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் மாசி பெருவிழா திருக்கல்யாணம். திமு தனியரசு ஐம்பதாயிரம் பேருக்கு தண்ணீர் பாட்டில் மற்றும் ஐந்தாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினார். திருவொற்றியூர் ஸ்ரீ வடிவுடையம்மன் சமேத ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயில் மாசி பிரம்மோற்சவம் மார்ச் நான்கு முதல் நடைபெற்று வருகிறது. பிரம்மோற்சவத்தின் முக்கிய திருவிழாவான திருத்தேர் பவனி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுந்தரர் சங்கிலி நாச்சியார் திருக்கல்யாண உற்சவம் இன்று பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை திருக்கோயில் வசந்த மண்டபம் முன்பு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். திருக்கல்யாணத்தை காண கோவிலுக்குள் கூடியிருந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் மற்றும் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு ஏற்பாட்டில் ஐம்பதாயிரம் பேருக்கு தண்ணீர் பாட்டில் இலவசமாக வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சன்னதி தெருவில் அமைந்துள்ள திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக அலுவலகம் முன்பு ஐந்தாயிரம் பேருக்கு கேசரி தண்ணீர் பாட்டிலுடன் பிரிஞ்சி சாதம் அன்னதானமாக வழங்கினார்.